வணக்கம், என்ன வாழ வைக்கின்ற அத்தனை உறவுகளுக்குமே இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலம் வாங்கணும் நான் தொடர்பு கொள்கிறேன். புதுசாக யாராச்சும் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வர்றீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. நான் போடுற வீடியோவில் எல்லாமே மக்களுக்கான வீடியோக்கள் தான், கண்டிப்பாகவே மக்களுக்கான வீடியோக்கள் தான். ஆகையால் நீங்கள் தர்ற ஒரு ஆதரவு தான் என்னுடைய அடுத்தடுத்த நிலைக்கும் என்ன போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நான் போடுற வீடியோக்கள் அத்தனையுமே மக்களுக்கான வீடியோன்றபடியாக ஒரு நன்மையான வீடியோவாக தான் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறேன்டா. இப்போ இந்த ருமேனியா வேறு இருக்கின்ற ஒரு இளைஞர்களுக்கும் இப்போ அதை இனி ரை பண்ணுற ஒரு இளைஞர் யுவதிகளுக்குமான ஒரு வீடியோ தான். கண்டிப்பாக ஒரு இது வந்து தேவையான ஒரு வீடியோ தான். தயவு செய்து தட்டாமல் பாருங்கள். என்னென்னு சொல்லி பார்த்தா நிறைய விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ருமேனியா வர்றதா இருந்தால் நீங்களும் நிறைய விஷயம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்போ என்ன விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறோன்னா, இப்போ ருமேனியா வந்து செங்கன் நாடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள இந்த செங்கன் கண்ட்ரி என்றால் என்ன, அதாவது செங்கன் கண்ட்ரி என்றால் என்ன என்ற ஒரு தெளிவான விளக்கத்தை நான் கொடுக்க இருக்கிறேன். அதாவது செங்கன் கண்ட்ரி என்றால் குறிப்பாக யூரோப்பை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் 27 நாடுகள்லாம் இப்போ இந்த செங்கன் கண்ட்ரியாக இருந்தது. 27 நாடுகள் ருமேனியா அங்கீகரிக்கப்படாத ஒரு நாடாக இருந்தது. ஆனால் 2025 ஜனவரி 1ஆம் தேதியோட வந்து ருமேனியா வந்து செங்கன் கண்ட்ரிக்குள்ளே உள்வாங்கப்பட்டுள்ளது. அதாவது 27 நாடுகளாக இருந்தது, இப்போ 29 நாடுகளாயிற்றது. இன்னொரு ருமேனியாவோட சேர்த்து இன்னொரு நாடும் வந்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த செங்கன் குடும்பத்துக்குள்ளே ருமேனியா சேர்ந்ததால் இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகள் இருக்குது. அது என்னென்ன என்று சொல்லி பார்த்தால் செங்கன் கண்ட்ரிக்குள்ளே உள்வாங்கப்பட்டதால் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, சுவிஸ் போன்ற நாடுகளோட வந்து இணைக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த யூரோப் போன்ற நாடுகளோட வந்து இணைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இப்போ இனிவர்ற இளைஞர் யுவதிகளுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இப்போ இனிவர்ற இளைஞர் யுவதிகளுக்கு எப்படியான சந்தர்ப்பம் என்று சொன்னால், நீங்கள் இங்கே வந்து மற்ற மற்ற நாடுகளுக்கும் சரியான முறையில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது பிழையான முறையில் அன்றி சரியான முறையில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எங்கேயுமே இருக்குது. ஆகையால் இப்போ இந்த செங்கன் கண்ட்ரிக்கு உள்வாங்கப்பட்டதால் ருமேனியாவுக்கு வேற இருக்கின்ற இளைஞர் ஜோதிகள் இருக்குதானே, இதை வச்சு நிறைய ஏஜென்சி மாறும் உங்களை வந்து ஏமாட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தா இப்போ செங்கன் ஆக்கினா பிறகு உள்நாட்டில் ஏஜென்சி மேன் நிறைய பணம் எடுக்கிறாங்களன்ற ஒரு கதைகள் எங்களோட காதுகளில் வந்து சேருது. உண்மையிலே சில ஏஜென்சி மேன் அப்படி எடுக்கிறாங்க. ஆனால் முறை உண்மையாக ஒரு 15-16 லட்சம் அந்த ஒரு அமௌண்ட்டுக்குள்ளே நீங்கள் இங்கே வந்து சரியான முறையில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். 15-16 லட்சத்துக்குள்ளே இங்கே வந்து சரியான முறையில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் ஏஜென்ட் மாதிரி பாருங்கள், இந்த செங்கன் கண்ட்ரின்றதை வச்சு உங்கள்கிட்ட 30-35 லட்சம் என்ற இதில் எடுக்கிறாங்க. ஆரம்பத்திலே அவங்க 30-35 லட்சம் என்ற இதை எடுப்பாங்க. இப்போ இன்னும் கூடவா இருக்குமென்று நான் நினைக்கிறேன். சில பேர் 40-45 லட்சம் கேட்பாங்க, இன்னும் கூடவா இருக்குமென்று நினைக்கிறேன். ஆகையால் இப்போ ருமேனியா வர்ற இளைஞர்கள் இருக்குதானே, இளைஞர் யுவதிகள் இருக்குதானே, தயவு செய்து நீங்கள் வர்றேன்டா வெகு சீக்கிரமாக வாங்க. அது உங்களுக்கு பணப்பற்றாக்குறையிலும் காரணமாக இருக்கும். ஆனால் அப்படி வர்றேன்ற ஒரு முடிவாக இருந்தால் வேலைக்கே வாங்க. என்னென்று சொல்லி பார்த்தால் செங்கன் ஆகிட்டது. செங்கன் ஆகினதை வச்சு உங்கள் உள்ள ஏஜென்ட்மார்கள் வந்து உங்கள்கிட்ட கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. நிறைய பணங்கள் வந்து நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ ரொமேனியா வந்து செங்கனண்டபடியால் உண்மையிலே இங்கேயும் எல்லாமே சோசியலிசமாக போச்சு. எல்லா விஷயமும் இப்போ மற்ற மற்ற நாடுகளை மாதிரி பிரான்ஸ், ஜெர்மனி மாதிரி எல்லா விஷயமும் சோசியலிசமாக போச்சு. ஆனால் இப்போ ரொமேனியா பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று இருக்குது. இங்கே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பணம் இங்கே குறைவாக இருந்தாலும் வேலை வாய்ப்பு வர்ற நிறைய பேருக்கு வந்து சரியான முறையில் வேலை வாய்ப்புகள் வந்து சரியான முறையில் இருக்குது. ஆகையால் இங்கே வர்ற இளைஞர் யுவதிகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இப்போ செங்கனும் ஆகிவிட்டது. இப்போ நீங்கள் இப்போ தமிழாக்கள் அங்கேருந்து வர்ற நோக்கம்ன்றது எனக்கு என்னன்னு தெரியும், சரியா? இப்போ அது இந்த விஷயத்தில் நான் சொல்லல. அந்த விஷயங்களையும் வந்து சரியான முறையில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த விஷயங்களையும் சரியான முறையில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இங்கே இருந்தும் சரியான முறையில் வேலை செஞ்சு நல்ல ஒரு நிலைக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இப்போ காசு பெறுமதிகளும் இங்கே இங்கே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அதிகரித்த வண்ணம் வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகையால் இப்போ இந்த இனி வர்ற இளைஞர் யுவதிகள் இருக்குதானே, தயவு செய்து கொஞ்சம் வேலைக்கு வர்றதா இருந்தால் வேலைக்கு வாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இங்கே வரக்கூடிய உதவிகள் தேவைப்பட்டால், அதாவது அங்கே இருக்கிற இளைஞர் யுவதிகள் இருக்குதானே, உங்களுக்கு இங்கே வரக்கூடிய உதவிகள் தேவைப்பட்டால் தயவுசெய்து தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து என்னுடைய இன்பாக்ஸ்லாம் வந்து தொடர்பு கொள்றீர்கள். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இன்பாக்ஸ் வந்து நான் பாவிக்கிறது சரியான குறைவு. இப்போ நீங்கள் என்ன ஒரு கருத்துண்டாலும் கொமெண்ட்ஸில் தெரிவிங்க, நான் வந்து கொமெண்ட் செக்ஷன் பார்ப்பேன். இன்பாக்ஸ் வந்து பாவிக்கிற குறைவு. இன்பாக்ஸில் தயவு செய்து மெசேஜ் பண்ணாதீங்க. என்னென்னு சொன்னால் நான் நிறைய பேருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன் நினைக்கிறேன். ஏனெண்டா நான் பார்க்குற குறைவு. நான் நிறைய வாட்டி உங்களுக்கு வீடியோக்களே சொல்லியிருந்தாலும் ஆனால் நிறைய பேர் நீங்கள் வந்து இன்பாக்ஸில் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. தயவுசெய்து அத்தனை பேருக்குமே நான் வந்து ரீப்ளே பண்ணுறது இல்லைன்ட்டு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தா அவ்வளோத்துக்கு நான் டைம் ஒதுக்குறேன். இன்பாக்ஸ் பக்கம் போகிறதுக்கு அவ்வளோத்துக்கு டைம் ஒதுக்குறேன். தயவுசெய்து உங்களுக்கு ஏதாச்சும் தேவைகள் இருந்தால் கொமெண்ட்ஸில் வந்து தெரிவிங்கள். நான் அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு தரக்கூடிய மாதிரி இருக்குமென்று நான் நினைக்கிறேன். அதை விட இந்த நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரிக்கு இப்போ செங்கன் என்ற நாடு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற எங்களோட ருமேனியா வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆகையால் இனி வர்ற இளைஞர்கள் இருக்குதானே, இனி வர்ற இளைஞர்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. எவ்வளவு சீக்கிரமாக விரையிலுமோ அவ்வளோ சீக்கிரமாக வாங்க. உங்களுக்கான எதிர்காலம் இங்கே பிரகாசமாக இருக்குது. அதாவது ருமேனியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய எதிர்காலம் வந்து பிரகாசமாக இருக்குன்ற நான் நினைக்கிறேன். ஆகையால் வெகு சீக்கிரமாக வரக்கூடிய இளைஞர்கள் வந்து வெகு சீக்கிரமாக வாங்க. நல்ல ஒரு சந்தர்ப்பத்தையும் வந்து உருவாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட உங்களோட பொருளாதாரத்தையும் வந்து வெகு சீக்கிரமாக மாட்டக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கு வாங்க. அதான் என்னால் ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த வாய்ப்பு எல்லாருக்குமே வராது. நான் வந்து மார்கழி மாதம் தான் வந்தது. என்னுடைய அதிர்ஷ்டம் என்னவோ வந்த அடுத்த மாதமே செங்கனாக்கி விட்டாங்க நாட்டை. இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்துக்குள்ளான நாட்டுக்கெல்லாம் வந்து நான் இருக்கிறேன்ற வந்து எனக்கு வந்து பெருமையாக இருக்குது. ஓகே உறவுகளே, இந்த வீடியோவை வந்து நீங்கள் வந்து பார்த்து பயனடைவீர்கள் என்று நினைக்கிறேன். ஆகையால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெகு சீக்கிரமாக வாங்க. இங்கேயும் வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியான முறையில் பயன்படுத்துங்க என்று சொல்லி நான் விடைபெறுகின்றேன். அடுத்த வீடியோ தொகுப்பு மூலம் உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதை விட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. அதுதான் எனக்கு மெயின் முக்கியமே. ஏண்டா என்னுடைய அடுத்தடுத்த நகர்வுகளை கொண்டு போகிறதுக்கு நீங்கள் தர்ற ஆதரவு தான் மெயினாக முக்கியம். ஆகையால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலம் உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன்.